இதுல பார்ட் 1, பார்ட் 2, பார்ட் 3ன்னு சொல்லிட்டு கதை கதையா சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா ட்ரெய்லர் பார்க்கும்போது அவ்வளவு பிரம்மாண்டமா இல்ல அப்படின்னு இந்தியன் 2ல பண்ண மேக்கப்ஸ் அந்த ட்ரெய்லர்ல காட்டும் போது பங்கமா இருக்கு, நல்லாவே இல்ல. கடைசியில இது வந்து 2 ஸ்டார் 3 ஸ்டாருக்கே வருமான்னு தெரியல. Madras Movie நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க விஜய் Sruti kalai. கமல் ரசிகர்கள் எல்லாமே ரொம்ப நாளா எதிர்பார்த்த ஒரு படம். ரொம்ப நாளா இந்த படம் வந்து நிறைய சர்ச்சையில மாட்டி, நிறைய பிரச்சனைகள்ல மாட்டி, இந்த படம் வருமா வராதா, இதுல பார்ட் 1, பார்ட் 2, பார்ட் 3ன்னு சொல்லிட்டு கதை கதையா சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா ஒண்ணுமே நடக்கல. எப்ப இந்த படம் வரும்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க. அவங்க எல்லாருக்குமே ஒரு நல்ல நியூஸா ஒரு ஆடியோ லான்ச்சே வந்து நடந்துச்சு. அதுதான் நம்ம கமல் ரசிகர்கள் சங்கரின் இயக்கத்தில் 1996க்கு அப்புறம் இந்தியன் 1 அப்படின்னு ஒண்ணு எடுத்தாரு 96ல. அதோட தொடர்ச்சியான ஒரு கதையா Indian 2 ஜூலை 12ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. அதோட ட்ரெய்லர் வந்து இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருந்தது. ஸோ ட்ரெய்லர்ல வந்து பாத்தீங்கன்னா தீபா வெங்கட்டோட வாய்ஸ்ல வந்து வாய்ஸ் ஓவர்ல வந்து அந்த ட்ரெய்லரை வந்து ஷார்ட் ஆரம்பிச்சு ஒரு மாண்டேஜ் ஷாட்டு, நல்ல ஒயிட் ஷாட்ல வந்து ஒரு பிரம்மாண்ட ஒரு கதையா வந்து காட்டியிருக்காங்க. அதுல இருந்தே தெரியுது கதைக்களம் வந்து இந்தியால தாண்டி வெளிநாட்டை வந்து குறி வச்சு எடுத்திருக்காங்கன்னு. ஸோ கமல் சார் வந்து இந்தியன் 1ல வந்து பாத்தீங்கன்னா இந்தியால நடக்கிற அநீதியை வந்து தட்டி கேட்பாரு. இதுதான் கதைன்றது உங்க எல்லாருக்கும் தெரியும். இதோட தொடர்ச்சி கதை அப்படின்ற போது கண்டிப்பா இந்தியன் தாத்தா வந்து வெளிநாட்டுல இருக்கிற அநீதிகளை தட்டி கேட்பாரு அப்படின்ற மாதிரிதான் இந்த கதை வந்து இதோட ட்ரெய்லர் பார்க்கும் போது இருக்கு. இதுல Siddarth வந்து ஒரு சிறப்பான ஒரு தோற்றத்துல நடிச்சிட்டு இருக்காரு. அவர் தான் செகண்ட் ஹீரோ ரோல் பிளே பண்றாரு. அதுக்கப்புறம் இதுல ஸ்பெஷலா வந்து நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. Kajal agarwal நடிக்கிறதாவும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த ட்ரெய்லர் ஷாட்ல வந்து எஸ் ஜே சூர்யா ஒரு சிங்கிள் ஷாட்ல பயங்கரமா ஒரு பிரம்மாண்ட கார்ல வந்து அப்படியே அந்த காசு துட்டு மணி அந்த அந்த சீக்வன்ஸ் மாதிரி இருந்தாரு. அந்த பார்க்கும்போது அவர் ஒரு வில்லன், கண்டிப்பா வில்லனா இருக்கலாம், இல்லைன்னா ஒரு மிகப்பெரிய பிக் ஷாட் அவருக்கு அவர் சொல்ற இன்ஸ்ட்ரக்ஷனை ஃபாலோ பண்ணி அதை அகேன்ஸ்டா கமல் செய்வாரு அப்படின்ற மாதிரி எல்லாம் கதையா இருக்கும் அப்படின்னு ஒரு கணிப்பு கண்டிப்பா இருக்கு. ஸோ எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை தான் கண்டிப்பா. அந்த கதையை எப்படி மேக் பண்ணியிருக்காரு, ஏன்னா சங்கர்னாலே ஒரு பிரம்மாண்டம் இல்லையா, அந்த பிரம்மாண்டம் எந்த அளவுக்கு பிரம்மாண்டமா எடுத்திருக்காரு அப்படின்றது தான். ஆனா ட்ரெய்லர் பார்க்கும்போது அவ்வளவு பிரம்மாண்டமா இல்ல அப்படின்னு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. ஏன்னா கொஞ்சம் எக்ஸ்பெக்டேஷன் அதிகம். ஏன்னா ரொம்ப பேரு, நிறைய பேர் இதுல இறந்துருக்காங்க. இந்தியன் 2 ஷூட்டிங் ஸ்பாட்ல நிறைய பேர் இறந்துருக்காங்க. இப்ப ரிலீஸ் ஆகும், நாளைக்கு ரிலீஸ் ஆகும், இல்ல ஷூட்டிங் ஸ்பாட் நிறைய வாட்டி தள்ளி போயிருக்கு. நிறைய பிரச்சனைகள் நடுவுல வேற கமல் வேற பிக் பாஸ் போயிட்டு வாரு. இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள்ங்க. அந்த பிரச்சனையெல்லாம் தாண்டி இது ரிலீஸ் வந்திருக்குன்னு சொல்லும் போது கொஞ்சம் உண்மையா அது பெருமையான ஒரு விஷயம். ஆனா அந்த அளவுக்கு எக்ஸ்பெக்டேஷனை பூர்த்தி பண்ணிச்சான்னு பார்த்தா அது கிடையாது. கொஞ்சம் டிசப்பாயிண்ட். இன்னும் எதிர்பார்த்தோம் பிரம்மாண்டமா. அங்க பிரம்மாண்டமா ஒண்ணுமே இல்லை, எல்லாமே வந்து கருத்து சொல்ற மாதிரி டைலாக்ஸ்லயே முடிச்சுட்டாங்க. ஷார்ட்டும் வந்து பெருசா இல்ல. அதுலயும் கமல் சாரை காட்டும் போது உலகநாயகன் ஆல்ரெடி உலகநாயகன் நாங்க பாத்துட்டோம். ஏன்னா அதுலயே நிறைய தோற்றத்துல அவர் வந்துட்டாரு, ஒரு 10 கதாபாத்திரம் வந்தார். அதே திருப்பி ரிப்பீட்டட் மோட்ல காட்டுற மாதிரி ஒரு இருக்கு. அவர் உலகநாயகன் ஊருக்கே தெரியும், அதையே திருப்பி ஏன் காட்டணும்? அவருக்கு வேற ஏதாவது டிஃப்ரெண்டான ஒரு கேரக்டர் கொடுத்துருக்கலாமோ? இந்தியன் தாத்தாவை முழுமையான ஒரு இந்தியன் தாத்தாவா கொடுக்கலையோன்ற ஒரு கவலை கண்டிப்பா அதுல இருக்கு. மேபி படம் ரிலீஸ் ஆன பிறகு ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன், நான் எக்ஸ்பெக்ட் பண்றேன். ஸோ முக்கியமா பாத்தீங்கன்னா கமல் சாருக்கு பண்ண மேக்கப்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஸோ கமல் சாருக்கு பண்ண மேக்கப் வந்து பாத்தீங்கன்னா தசாவதாரம் படத்துல வந்து பாத்தீங்கன்னா நிறைய மேக்கப்ஸ் பண்ணியிருப்பாங்க. அதெல்லாம் வந்து ஒரு லிட்ரலா அப்படியே சூப்பரா இருக்கும். அந்த மேக்கப் பார்க்கும்போது கமல் மாதிரியே தெரியாது, இன்னொரு பர்சன் மாதிரி தெரியும். ஆனா இதுல பண்ண மேக்கப், இந்தியன் 2ல பண்ண மேக்கப்ஸ் அந்த ட்ரெய்லர்ல காட்டும் போது பங்கமா இருக்கு, நல்லாவே இல்ல. இதுல வேற ஸ்பெஷலிஸ்ட் எல்லாம் வர வச்சு வேற மேக்கப் பண்ணிருக்கீங்க. சீரியஸா ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட வந்து கொஞ்சம் நல்லா செலக்ட் பண்ணிருக்கலாம் அப்படின்றது என்னோட கருத்து. கண்டிப்பா நீங்களும் அப்படிதான் நினைப்பீங்க. ஏன்னா அவ்வளோ ஸ்பெஷலிஸ்ட் ஃபாரின்ல எல்லாம் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணி பண்ணும்போது இன்னும் எந்த அளவுக்கு இருக்கணும். கமல் வந்து சாதாரணமா வந்து நின்னு இருந்தாலே அழகா இருந்திருப்பாரு. அவருக்கு மேக்கப் பண்றேன் மேக்கப் போடுறேன்ற பேர்ல அவரை கெடுத்து வச்சிருக்கீங்க. சீரியஸா ஒரு உலக நாயகன், அழகான காதல் மன்னன்க, இப்போ வரையும் அவர் காதல் மன்னன், இப்போ வரையும் அவருக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்கு. தயவு செஞ்சு இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. நானும் கமல் ஃபேன் தான், அதனாலதான் இப்படி கொந்தளிச்சிட்டு இருக்கேன். ஸோ அதனால நீங்க வந்து கமலை வந்து என்னடா இது படத்துல பாக்கிறதுக்கு பிக் பாஸ்லயே பாத்துட்டு போயிடலாம், அவரை அப்பயாவது கோட் ஷூட் எல்லாம் போட்டு சூப்பரா வந்து நிக்கிறாரு, நல்லா பேசுறாரு, அதே டைலாக் தான், ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாது. ஒருவேளை இந்த படத்துல இருந்து பிக் பாஸ்ல சுட்டாங்களா, இல்ல இது பிக் பாஸ் இவங்களை பார்த்து சுட்டுச்சான்னு தெரியல. இந்த டைலாக் இதுல வச்சது வந்து கொஞ்சம் காமெடி ஆயிடுச்சு. சீரியஸா லாஸ்டா முடியும் போது லிட்ரலா Indian 2 trailer லாஸ்டா முடியும் போது ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாது, ஐயோ நாங்களா எங்க போய் ஒளியறது அப்படின்ற மாதிரி ஆக்கிட்டீங்க. அவ்வளவுதான். தெரியல படம் ரிலீஸ் ஆன பிறகு இதுக்கெல்லாம் ஒரு விடையா இல்ல எங்க வாயெல்லாம் மூடுவீங்களா அப்படின்னு தெரியல. அப்படி வாயை மூடுற அளவுக்கு ஒரு படத்தை எடுத்திருந்தீங்க அப்படின்னா Shankar சாருக்கு மிகப்பெரிய ஹேட்ஸ் ஆஃப். இந்த படத்தோட ட்ரெய்லர் பார்க்கும்போது எனக்கு ஒன்னே ஒண்ணுதான் பிடிச்சிருந்தது, அது எடிட்டிங் நல்லா இருந்தது. அது மட்டும் ரொம்ப சூப்பரா இருந்தது. எடிட்டிங்க்கு நல்ல ஷார்ட் கட் தான் பண்ணியிருந்தீங்க. ஓவராலா வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப படுமொக்கன்னு சொல்லும்போது அதுக்குன்னு Indian 2 Shankar sir direction, Kamal sir நடிச்சிருக்காருன்னு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் பண்ணி பார்க்கும்போது அந்த அப்படி பார்க்கும்போது ட்ரெய்லர் வந்து கொஞ்சம் ஸ்டாண்ட் கம்மியா இருக்கு. Indian 2 படம் வந்து ஒரு 5 ஸ்டார் ரேஞ்சில் Shankar சாரோட டைரக்ஷன், கமல் சாரோட ஆக்டிங், அதனால பயங்கர ஸ்டாண்டர்டா ஒரு 5 ஸ்டார் ரேஞ்ச் எதிர்பார்த்தோம். கடைசியில இது வந்து 2 ஸ்டார் 3 ஸ்டாருக்கே வருமான்னு தெரியல. அது படம் வந்த பிறகுதான் தெரியும் என்ன ஸ்டார் வந்து அடிக்க போகுதுன்றது, பார்க்கலாம். ஸோ Indian 2 படத்துக்கு நீங்க எந்த அளவுக்கு எதிர்பார்க்கறீங்க? கமல் சார் எந்த அளவுக்கு ஆக்டிங் ஃபுல்ஃபில் பண்ணுவாரா? உண்மையாவே இந்தியன் தாத்தா வந்து திரும்பவும் நீங்க பாக்குற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுமா அப்படின்றதெல்லாம் எங்களோட கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஜய் Sruti kalai. பாய்.